Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம். இன்றைக்கி எந்த டவுட் இருக்கா?
இருக்கு. வணக்கம் மேம்.
வணக்கம்.
அதாவது இப்போ எல்லோரும் ட்ரெண்டிங் சமையல் ட்ரெண்டிங்கில் நிறையா போடுறாங்க.
ஆமாம்,
அது மாதிரி நம்மளும் ட்ரெண்டிங் yoga முத்ரா இந்த மாதிரி போடலாமா?
சூப்பர்.
நம்மளை பார்த்து யங்ஸ்டரும் அந்த மாதிரி பழகிக்கலான்ற ஒரு கருத்து.
yoga முத்ராவில் ட்ரெண்டிங் போடுவோமான்னு கேட்குறீங்க.
ட்ரெண்டிங்
போட்டுருவோம். அது வந்து எப்படி போடுறதுன்னா, நம்ம இப்போ வந்து ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு நம்ம அப்படியே ஒரு செட்டாக அப்படியே போடணும். டே ஒன் டே டூ அப்படியே போடணும். இப்போ நம்ம எது சம்மந்தமாக போடலான்னா, இப்போ எல்லாத்துக்கும் தேவையான வெயிட் லாஸ்க்கு உள்ளது மட்டும் நம்ம இப்போ போ பார்ப்போம்.
வெயிட் லாஸ்
அது வந்து டே ஒன் டே டூன்னு நம்ம மே மேக்ஸிமம் நம்மளால் எவ்வளோ கொண்டு போக முடியுமோ, மினிமம் செவன் வச்சுக்கிருவோம். மேக்ஸிமம் கொண்டு போகிற முடிக்கும் நம்மளோட சே சேர்ந்து அந்த ஒரு ஜேர்னி மாதிரி பார்க்கலாம் இதை. ஓகேயா? இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் படிக்கிறப்ப இப்போ ஒரு yoga முத்ரா, நான் சொல்கிறது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு yoga முத்ரா அப்படின்னு சொன்னால், அந்த யோகாவில் ஒரு யோகானா அதில் நிறைய யூசஸ் இருக்குது, ஒரு முத்ரானா அதில் நிறைய யூசஸ் இருக்குது.
நிறைய
அதை வந்து நம்ம இப்போ வந்து சிம்பிளாக இந்த ட்ரெண்டிங் ஒரு ஜேர்னி அப்படின்னு பார்க்குறப்ப அதை தனித்தனியாக பிரித்து தான் பார்க்க போகிறோம். அதுவும் சிம்பிளாக பார்த்துடலாம். ஓகேயா? இப்போ வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பார்க்கலான்னா, ஃபஸ்ட்டு டேயில் சிம்பிளாக வெயிட் லாஸ் குறைக்கக்கூடிய முத்ரா பார்க்கலாம். இப்போ நேராக நிமிர்ந்து அமர்ந்துக்கங்க மேம். கண்களை மூடி ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ ஜோதி மேம் நேராக முதுகு தண்டு நேராக இருக்க மாதிரி நிமிர்ந்து அமர்ந்துருக்காங்க. அடுத்து வந்து அவங்களோட ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து முத்ரை செய்கிறப்ப நம்ம வந்து ப்ரீத் வாட்ச் கண்டிப்பாக செய்யணும். yoga பயிற்சி செய்கிறப்பையும் நம்மளோட மூச்சை நம்ம வாட்ச் பண்ணணும். அதோட யூசஸ் என்ன நம்ம நிறையா கொடுத்துருக்கோம். எப்படி மூச்சை உள்ளே இழுக்கிறோம், எப்படி மூச்சை வெளியில் விடுறோம் அப்படின்றத ஜஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாட்ச் பண்ணிக்கிடுவோம். ஓகேயா? இப்போ வந்து முத்ரை செய்ய ஆரம்பிக்க போகிறாங்க. அது என்ன முத்ரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து சூரிய முத்ரை. மேம் நீங்கள் வந்து சூரிய முத்ரை செய்யணும். மோதிர விரலை மடக்கி உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. இப்போ மோதிர விரல் மேலே கட்டை விரல்னால் ஒரு அழுத்தம் கொடுக்குறீங்க. மற்ற விரல்கள் நேராக நீட்டியிருக்க வேண்டும். கைகளை ஜூம் பண்ணி காமிக்கிறேன். இதுவுமே இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய்க்கலாம் மேம். ஓகே. ம் ஓகே. இந்த மாதிரி மோதிர விரலை மடக்கி உள்ளங்கையில் வச்சுருக்காங்க. கட்டை விரல்னால் மோதிர விரல் மேல் ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க. நம்ம ஃபஸ்ட்டே வந்து கொஞ்சம் ஹெவியாக பார்க்காம சிம்பிள் முத்ராவாக பார்க்குறோம். சேரில் உட்காந்துக்கிட்டே எந்த ஏஜ் உள்ளவங்க கூட இந்த வெயிட் லாஸ்க்கு உள்ள பயிற்சியாக இதை செஞ்சுக்கலாம். இப்போ இந்த இந்த முத் மேம் வந்து ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. கை விரல்களில் கொடுத்துருக்க அழுத்தத்தை வச்சுக்கிற வாட்ச் பண்ணுறாங்க. இப்போ இதை வந்து என்ன செய்யலான்னா, நம்ம வந்து மடி மீது கூட வச்சுக்கலாம்.
இப்போ இந்த முத்திரைகளெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மினிமம் ஃபைவ் மினிட்ஸ் கிட்டக்க செய்யணும். நம்ம தேவைப்படுறவங்க காலையில், மதியானம், இரவுன்னு மூணு வேளையும் செய்யணும். ஏன்னா மாத்திரை மாத்திரையெல்லாம் சாப்பிட்றோம்ல, அது மாதிரி தான் மூன்று வேளை நம்ம இதை செய்யணும். இல்லை டைம் இல்லைன்றவங்க ஒரு ரெண்டு தடவை செஞ்சுக்கலாம். சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சாப்பிட்ருந்தா ஒரு டூ ஹவர்ஸ் கேப்பை விட்டு செய்யணும். ஒவ்வொரு முத்ரா வீடியோலையும் நாங்கள் அடிக்கடி சொல்லிட்டு தான் இருக்கோம். புதுசாக பார்க்குறவங்களுக்கு, எங்களோட சேர்ந்து இந்த ஜேர்னியில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஒரு தெரியப்படுத்துறதுக்காண்டி இந்த வேர்டை நான் இதை சொல்லிகிட்ருக்கேன். முதிரையோட எப் செய்கிறதோட டைமை வந்து சொல்லிகிட்ருக்கேன். இப்போ அவங்க கை விரல்களை கொடுத்துருக்க அழுத்தத்தை வாட்ச் பண்ணுறாங்க. சூரிய முதிரை, பிரீத் வாட்ச், மற்றொரு எண்ணத்தால் மூச்சை வாட்ச் பண்ணுறாங்க. கிளாஸுக்கோசரம் நான் வந்து ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் கிட்டக்க நான் கொடுத்துருக்கேன். மேம் மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முதிரை பார்ப்போம். ஓகே மேம், நெக்ஸ்ட்டு முதிரையாக லிங்க முதிரை பார்க்கலாம். இப்போ கை விரல்களை சேர்க்குறாங்க. விரல்களை சேர்த்து இடது கை பெருவிரல் மட்டும் நேராக நீட்டி இருக்கணும், மேலே நீட்டி இருக்கணும், மேல் நோக்கி நீட்டி இருக்க வேணும். பழையபடி சொல்கிறேன், இடது கை தம்பு, லெஃப்ட் ஹேண்ட் தம்பு மட்டும் மேம் இன்னொரு தடவை செஞ்சு காமிங்க. Okay, very good. Left hand thumb மட்டும் மேல் நோக்கி நீட்டி இருக்க வேண்டும். இப்போ இந்த முதிரையின் பெயர் வந்து லிங்க முதிரை. நம்ம உடலில் வந்து உஷ்ணத்தை சரி செய்யக்கூடிய முதிரை, அதுக்கும் இந்த முதிரை யூஸ் ஆகும். இந்த முதிரையில் ஒரு டூ டு ஃபைவ் மினிட்ஸ் கிட்டக்க இருந்துக்கணும். நம்ம வெயிட் லாஸ்க்கோசரம் இதை நம்ம செய்கிறப்ப மினிமம் இந்த முதிரையும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்டக்க செஞ்சுக்கணும். இப்போ வந்து அவங்க செஞ்சுருக்கிறது சூரிய முதிரை முதல்ல செஞ்சுருந்தாங்க, அடுத்து லிங்க முதிரை செய்கிறாங்க. சூரிய முதிரை வந்து நம்ம தைராய்டு ப்ராப்ளத்தையும் உங்களுக்கு க்யூர் பண்ணும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உடலில் இருக்க கழிவுகளை அந்த முதிரை வெளியேற்றும். சூரிய முதிரை வந்து வெளியேற்றுறதுக்கு நமக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். நல்லா கொழுப்புகளெல்லாம் நல்லா பேர்ன் பண்ணி உங்களுக்கு வந்து சூரிய முதிரை வந்து கழிவுகளை வந்து வெளியேற்றும். நல்லா கொழுப்புகளை வந்து நல்லா கரைச்சி விட்டுரும். அந்த அளவுக்கு அந்த முதிரை ஹெல்ப் பண்ணும். இந்த லிங் லிங்க முதிரையும் நமக்கு வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். இந்த முதிரையும் டூ டு ஃபைவ் மினிட்ஸ் கிட்டக்க இருந்துக்கணும். ஓகே மேம், இப்போ மெதுவாக கைகளை ரிலாக்ஸ் பண்ணி நார்மலாக மடியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி பழையபடி ப்ரீத் வாட்ச் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிளாக இந்த ரெண்டே ரெண்டு முதிரை தான். இந்த ஃபஸ்ட்டு டேயில் இந்த ரெண்டு முதிரை செய்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு இந்த முதிரை ஒரு ஃபைவ் மினிட்ஸ், அந்த முதிரை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். மொத்தம் சூரிய முதிரை லிங்க முதிரை செய்கிறதுக்கு உங்களுக்கு டென் மினிட்ஸ் ஆகும். ஃபஸ்ட்டு டேயை எங்களோட சேர்ந்து நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரை செய்வோம். நம்பிக்கையோடு இந்த தெய்வீக கலையான முத்திரை யோக பயிற்சிகளை செய்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு நாற்பத்தெட்டு நாளில் உங்களுக்கு அதுக்குண்டான ரிசல்ட் வரும். நாங்களும் ஆன்லைன் கிளாஸஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக், ஷேர் செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.